வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Infinite tarot tamil சார்பாக உங்களை வரவேற்கிற நான் பிரபா. இந்த ரீடிங் எதை பற்றினதுன்னா, நம்மளோட வாழ்க்கையில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உறவு, பொருளாதாரம், ஆரோக்கியம், ஆன்மீகம். இந்த நாலுமே நம்ம வாழ்க்கையில் முக்கியம். எதுவும் ஒன்று கம்மியானாலும் நம்ம வாழ்க்கை முழுமை பெறாது. அதனால் ஒரு விஷயம் நல்லா இருந்து ஒரு விஷயம் நல்லா இல்லைனா கூட நம்மளோட வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு கீழே போகிற மாதிரி நம்ம நினைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் இந்த நாலு விஷயங்களில் எப்படி இருக்குது, இப்போ குறிப்பிட்ட ஒரு குறுகிய காலத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான் இந்த ரீடிங்காக இருக்க போகுது. ஒரு ஒரு செட்லேயும் 3 கார்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து உறவு சார்ந்து, இன்னொன்று வந்து வேலை வாய்ப்பு, வேலை மற்றும் செல்வம் சார்ந்து. ஏன்னா செல்வம்னாவே வேலையிலேருந்து தான் நமக்கு பொருளாதாரம் கிடைக்கிது. அதனால் இரண்டாவதாக அந்த கார்டு எடுத்து வச்சுருக்கேன். மூன்றாவதாக வந்து நம்மளோட ஆரோக்கியம். நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது ஆரோக்கியம். ஆரோக்கியம் இருந்தால் தான் மற்றதெல்லாம் சிறப்பாக நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அடுத்ததாக முக்கியமாக நாலாவதாக என்னென்னா, நம்ம இந்த உலக வாழ்க்கைக்கு வந்திருக்கோம்னா ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தை நோக்கி தான் வந்திருப்போம். அந்த ஆன்மீக முன்னேற்றம் எப்படி இருக்குது, நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இல்லை நம்ம ஆன்மீக வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை பார்க்கக்கூடியது நாலாவது செட்டாக வச்சுருக்கேன். வாங்க இப்போ உறவு என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உறவு சார்ந்த கார்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பார்க்கக்கூடிய 4 செட் ஆஃப் கார்ட்ஸ்லேயுமே உங்களுக்கு எது மனசுக்கு நெருக்கமாக இருக்கோ அந்த விஷயங்கள் மட்டும் எடுத்துக்கோங்க. மற்றதை மற்றவங்களுக்கு விட்டுடுங்க. இது ஒரு கலெக்டிவ் ரீடிங் தான். இது டைம்லெஸ் ரீடிங்கும் கூட. எப்போ முதல் முறை பார்க்குறீங்களோ அப்போ இந்த எனர்ஜி உங்களுக்கு செட் ஆகலாம். வாங்க இப்போ உறவில் என்ன வந்திருக்கு மெசேஜ்னு பார்க்கலாம். உறவு பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ எந்த நிலைமையில் இருக்கீங்களோ, நல்லா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சுமாரான நிலைமையில் இருந்தாலும் சரி, இப்போ வந்து உங்களோட உறவு வந்து இன்னும் மேம்பட போகுது, பிரகாசிக்க போகுது அப்படின்றத கார்டு மூலியமாக வந்திருக்கு உங்களுக்கு மெசேஜ். உங்கள் குழந்தைகளோடையும் உங்களோட உறவு ரொம்ப நல்லா இருக்க போகுது, குழந்தைகள் மூலியமாகவும் மகிழ்ச்சி வரப்போகுது அப்படின்றதும் இந்த கார்டு மூலியமாக தெரிய வருது. குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு முக்கியமாக மகிழ்ச்சி வந்திருக்கு. 2 கார்ட்லேயுமே குழந்தைகள் இருக்கிறாங்க பாருங்கள். சன் கார்ட்லேயும் குழந்தைகள் இருக்கிறாங்க, குயின் ஆஃப் கப்ஸ்லேயும் குழந்தைகள் இருக்கிறாங்க. குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு உறவில் மகிழ்ச்சி வரப்போகுது. குடும்பத்தில் என்ன ஒரு சூழ்நிலை இருந்தாலும் குழந்தைகள் மூலியமாக ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ளேயும் எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் அது அடுத்த கட்டத்தை நோக்கி, கொஞ்சம் முன்னேற்றத்தை நோக்கி பிரகாசமான ஒரு உறவாக இருக்க போகுது அப்படின்றதும் கார்டு மூலியமாக தெரிய வருது. அடுத்தது நீங்கள் உறவில் பார்க்க போனீங்கன்னா, உறவுகள்ன்ட்டு நீங்கள் எல்லாரையும் டேக் கேர் எடுத்துக்கிறீங்க, எல்லாரையும் பாசமாக மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்களுடைய செயல்களை நீங்கள் வந்து கட்டுப்படுத்தவோ இல்லை ரொம்ப பொசசிவ்னஸாக இருக்கவோ வேண்டாம் அப்படின்றதும் கார்டு மூலியமாக தெரிய வருது. மற்றபடி உறவுகள் நல்லா இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும் நீங்கள் வந்து அவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் உணர்றீங்க. உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. அவங்க சொல்கிற மாதிரி அவங்க கைப்பாவையாக செயல்பட்டுட்ருக்க மாதிரி உணர்ந்துட்டுருக்கீங்க ஒரு சிலர் மட்டும். உங்களுக்கு யாருக்கு எந்த மெசேஜ் செட் ஆகுதோ அதை பொறுத்து எடுத்துக்கோங்க. இதுதான் உறவுக்கான ரீடிங்காக வந்திருக்கு. உறவு பொறுத்தவரையிலையும் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும் அதுக்கு ஏதோ கட்டுப்பாடில் இருக்க மாதிரி அவங்கள சார்ந்து இருக்கிற மாதிரி நினைக்கிறீங்க. அப்படி இருந்தீங்கன்னா அதுக்கு என்ன செய்யணுமோ மேற்கொண்டு செய்யுங்க. வெளியே கொஞ்சம் உங்களை நீங்கள் அவங்க பிடியிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்து நீங்களே டிசிஷன் எடுக்க பாருங்கள். அதே போல் நீங்கள் யாரைன்னா கட்டுப்படுத்திகிட்டே இருக்கீங்க, இல்லை உங்கள் அன்பால் நீங்கள் ஒரு அந்த பொசசிவ்னஸ், என்னோடவங்க குழந்தைகள் என்னோட குழந்தைகள், கணவன் என்னுடைய கணவன், மனைவி என்னுடையவங்க, என் சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னு நினச்சி அவங்கள கட்டுப்படுத்த பார்க்காதீங்க. அதுவுமே கார்டில் வருது. எதாக இருந்தாலும் கொஞ்சம் அந்த கட்டுப்பாடை தளர்த்திக்கோங்க, இல்லை தளர்த்த பாருங்கள். சரிங்களா? அடுத்ததாக பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய பொருளாதாரம் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது, சிறப்பாகவே இருக்குது. சிலர் வந்து தான தர்மங்கள் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு பொருளாதார வகையில் இல்லை உங்கள் வேலை சம்மந்தமாக நல்ல முன்னேற்றம் வரும். ஆனால் நீங்கள் எந்த மாதிரி ஆட்களுக்கு கொடுக்குறீங்க, எந்த மாதிரி விஷயத்துக்கு தான தர்மம் பண்ணுறீங்கன்னு பார்த்து பண்ணுங்கள். உங்கள் பொருளாதாரத்தில் இவ்வளோ வருதுன்னா, வரவு இவ்வளோ வருதுன்னா இவ்வளோ பர்சன்ட் நான் தான தர்ம காரியங்களுக்கு பண்ணுறேன் அப்படின்னு முடிவு எடுத்துகிட்டு அவ்வளோ பர்சன்ட் பண்ண பாருங்கள். உங்களோட பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் பார்க்க போனால் சிலர் வந்து சேரிட்டி, அப்புறம் அழகு கலை சம்மந்தமானது, விவசாயம் சம்மந்தமான, அப்புறம் பெண்கள் சம்மந்தமான, இல்லை குழந்தைகள் சம்மந்தமான தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. உங்களை சுற்றி நிறைய அபண்டன்ஸ் காத்துட்ருக்கு, சுற்றி இருக்குது, கவனிங்க. உங்களுக்கு அதன் மூலியமாக நல்ல பொருள் வரவு இருக்குது அப்படின்றதும் கார்டு மூலியமாக தெரிய வருது. ரொம்ப வந்து ரிச்சான கார்ட்ஸே வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், குயின் ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்காங்க. இவங்க மகாலட்சுமி அம்சம் கூட சொல்லலாம். அதே போல் எம்ப்ரஸுமே மகாலட்சுமி அம்சம் சொல்லலாம். பொருளாதாரம் பொறுத்தவரையிலையும் மகாலட்சுமியோட அருள் நல்லா இருக்குது. தான தர்ம காரியங்களுக்கும் கொஞ்சம் ஒதுக்குங்க, செய்யுங்க, இன்னும் நல்லா இருக்கும் உங்களது பொருளாதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இது மாதிரி ஃபினான்ஸ் சம்மந்தமாக, அதாவது வட்டிக்கு கொடுத்து வாங்குற மாதிரி அந்த மாதிரி யாருனா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கூட அது கூட சிறப்பாக இருக்குது. அப்புறம் மருத்துவம், இந்த குழந்தை பேர் இந்த மாதிரி தொழிலில் இருக்கீங்க, அழகு கலை நிலையம் வச்சுருக்கீங்க, இல்லை வீட்டில் இருந்து சின்ன சின்னதாக நீங்கள் ஏதோ ஒரு கைத்தொழில் பண்ணுறீங்க, க்ரியேட்டிவாக ஏதோ ஒன்று உருவாக்கி அதை சேல் பண்ணுறீங்கன்னா கூட அது கூட சிறப்பாக இருக்குது. அதன் மூலிமா நிறைய பொருள் வரவு இருக்குது அப்படின்றதும் கார்டு மூலிமா தெரிய வருது. நீங்கள் வந்து வீட்டில் சின்னதாக தோட்டம் போட்டிருக்கலாம், இல்லை விவசாயம் சார்ந்த எதனா தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கூட அது கூட சிறப்பாக இருக்குது அப்படின்றதும் கார்டு மூலிமா தெரிய வருது. மகாலட்சுமியோட அருள் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்ததாக நம்ம வந்து ஆரோக்கியம் சம்மந்தமான கார்ட்ஸில் என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஆரோக்கியம் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து உடல்நிலை கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அதிலேருந்து மீண்டு வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. இன்னும் ஆரோக்கியம்னு பார்க்க போனாவே உடல்நிலை மனநிலை இரண்டும் சம்மந்தப்பட்டது தான் ஆரோக்கியம். உடல் நல்லா இருந்து மனம் நல்லா இல்லைனாலும் நம்ம உடல் ஒத்துழைக்காது. அதே போல் மனம் நல்லா இருந்தால் கூட உடல் வந்து ஏதோ நோய்வாய்ப்பட்டுருச்சுன்னா நம்மளால் சுறுசுறுப்பாக இயங்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ரெண்டுத்தையும் பேலன்ஸாக வச்சுக்கணும். ரெண்டு மனநலம் உடல்நலம் ரெண்டுத்துலேயும் கவனம் வைங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் இப்போ வந்து மனநலம் சம்மந்தப்பட்டதாகவும் இருக்கலாம், இல்லை உடல்நிலை சம்மந்தப்பட்டதாகவும் இருக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு இன்னர் சைல்டு ஹீலிங் தேவைப்படலாம். இல்லை ஒரு சிலர் சின்ன வயசில் இப்போ அதாவது இன்னர் சைல்டு ஹீலிங்னால் சின்ன வயசில் பட்ட கஷ்டங்கள்னால வந்திருக்கக்கூடிய சில மனதில் தாக்கம் இருக்கும். அதெல்லாம் ஹீல் பண்ணக்கூடிய டைமாக கூட உங்களுக்கு இப்போ இருக்கலாம். இல்லை சிலர் வந்து எதனா உடல்நிலை அதில் கூட ஹீல் ஆக வேண்டிய டைமாக இருக்கலாம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இல்லை அது சம்மந்தமான மருத்துவரை போய் சந்தித்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, சிறப்பாக வரும் அப்படின்றதும் கார்டு வழியாக தெரிய வருது. அடுத்தது சிலர் வந்து நீங்கள் இயற்கை சார்ந்த உணவுகள் நிறைய எடுத்துக்கோங்க. காய்கறி, பழங்கள் இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கோங்க. ஜங்க் ஃபுட்ஸு அப்புறம் இந்த பேக்கெட் ப்ராசஸ் ஃபுட்ஸ்லாம் எடுக்காதீங்க. இயற்கை சார்ந்த பொருட்கள், அதாவது பழங்கள், காய்கறிகள் அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கோங்க. இப்போ அதுவும் வெயில் காலம் வேறு, தண்ணி நிறைய குடிங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் நிறைய வைங்க. நிறைய தனிமையில் உங்கள் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்கள் மனநலத்துக்கும் ரொம்ப நல்லது. முடிஞ்சால் விலங்குகளோட பறவைகளோடலாம் இருக்க முடிஞ்சால் இருங்க, உங்கள் மனநலத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மனசு ரொம்ப ஹீலிங் ஆகும். அப்படி அந்த மாதிரி இயற்கையோடவும் மிருகங்கள் மற்றும் பறவைகளோட செலவழிக்கும் போது உங்களோட உடலும் மனமும் இன்னும் மேம்படும் அப்படின்றது, ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்றதும் கார்டு மூலிமா தெரிய வருது.
நீங்கள் முக்கியமாக சொல்லப்போனால் பழைய விஷயங்கள் எதனா நடந்து முடிஞ்சிருக்கும், இல்லை யாருன்னா உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு நிகழ்ச்சி விரும்பத்தகாத நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சிருக்கும். அதையெல்லாம் நினச்சி கஷ்டப்பட்டுகிட்டே இருக்காதீங்க, அதை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடுங்க அப்படின்றதும் கார்டு மூலியமாக தெரிய வருது. ஏன்னா உங்களுடைய மனநலன் இதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் கார்டு மூலியமாக தெரிய வருது. உங்கள் மனசுக்கு ரொம்ப ஹீலிங் தேவைப்படுது. உடம்பையும் இயற்கை சார்ந்த பொருள் எடுத்து நல்லா வச்சுக்கோங்க, கவனிச்சுக்கோங்க. மற்றபடி உங்கள் ஆரோக்கியம் வந்து ரொம்ப நல்ல நிலைமையில தான் இருக்குது. வெற்றிகரமாக உங்கள் ஆரோக்கியத்தில் வெற்றிகரமாக இருக்க போகிறீங்கன்றதும் கார்டு மூலியமாக தெரிய வருது. அடுத்தது ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆன்மீகம் பொறுத்தவரையிலையும் சிலர் வந்து டிவைனோடையே பார்ட்னர்ஷிப் போட்டீங்கன்னு நினைக்கிறேன். எது நடந்தாலும், நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, நீயே பொறுப்பப்பான்ட்டு அவர் கையிலே கொடுத்துட்டீங்களா என்னன்னு தெரியல, அவரோடைய பார்ட்னர்ஷிப் போட்டுட்டிங்களா என்னன்னு தெரியல. ஆன்மீக ரீதியாக சிலர் வந்து ஆன்மீகம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் நினச்சிட்ருக்கலாம், மற்ற விஷயங்களில் கவனம் வச்சுருக்கலாம். ஆனால் ஆன்மீகத்தில் அவ்வளோ ஒரு முன்னேற்றத்திற்கான பாதையில் நீங்கள் இன்னும் வரலை, இப்போ தான் முதல் அடி எடுத்து வச்சுருக்கீங்க ஒரு சிலர் அப்படின்றதும் தெரியுது. நீங்கள் அடி எடுத்து வச்சிட்டிங்கல்ல, இனிமேட்டுக்கு உங்களோட ஆன்மீக பொறுப்புக்கு உங்களோட ஹையர் செல்ஃப், ஹையர் பவர்ஸ், இறை சக்தி அவங்க கையில் உங்களோட ஆன்மீக முன்னேற்றத்திற்கான பொறுப்பை எடுத்துக்க போகிறாங்க. ஒரு சிலர் வந்து கடவுளோடைய பார்ட்னர்ஷிப் போட்டீங்க, என்னோடய லைஃப் என்னன்றது பர்பஸ் சொல்லப்பா நீயே, எனக்கு தெரியலை, எது நடந்தாலும் என் வாழ்க்கையில் எது வந்தாலும் அது உன்னோட அனுமதி இல்லாமல் வர்றதில்லை, எது நடந்தாலும் நீ பார்த்துக்கோப்பான்னு விட்டுட்டீங்க. அவரும் அதற்கான அன்பையும் ஊக்கத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கார். நீங்களும் உங்கள் சார்பாக நீங்கள் இந்த வாழ்க்கைக்கு எதுக்கு வந்திருக்கீங்கன்றதை உங்கள் வாழ்க்கை நோக்கத்தை கண்டறியறதுக்கான வேலையில் இறங்கியிருக்கீங்க. அது தெரிஞ்ச பிறகு அதன் மூலிமா நீங்களும் கடவுளுக்கு திரும்ப செலுத்த வேண்டியதை செலுத்துவீங்க. மேலும் உங்கள் ஆன்மீக வாழ்க்கையில் அடுத்த அடி, அடுத்து ஒரு மாற்றம் வர இருக்குது, அடுத்த ஒரு கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கீங்க. இப்போ ஒரு ஆன்மீகம் போய் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு விஷயம் பண்ணிகிட்ருப்பீங்க, அதையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு ஆன்மீக ரீதியாக புரிஞ்சுட்டு உங்கள் உள்ளுணர்வு உங்களுக்கு சொல்லித்தரும். அதன்படி அடுத்த கட்டத்தை ஆன்மீக முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டுருக்கீங்க, போக போகிறீங்க அப்படின்றதும் கார்ட்ஸ் வழியாக தெரிஞ்சிட்ருக்கு. சிலர் ஆன்மீகம் அப்படின்றது மேலே கவனம் வைக்கலைன்னா இனிமேல் கவனம் வைங்க, அது ஒரு முதல் அடியாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் அடுத்து ஒரு பக்கத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்றதும் கார்டு வழியாக தெரியுது. ஏன்னா நம்ம இந்த உலக வாழ்க்கைக்கு வந்திருக்கோம்னா நம்ம அடுத்த ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தை நோக்கி தான் வந்திருக்கோம். நம்மளோட கர்மாவை, பாவ கர்மாவாக இருக்கட்டும் இல்லை புண்ணிய கர்மாவாக இருக்கட்டும், அதற்குரிய பலன் அனுபவிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு நம்ம நகர்ந்து போகிறதுக்கு தான் இந்த பிறப்பெடுத்து வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஆன்மீகம் சார்ந்த வாழ்க்கையும் ரொம்ப முக்கியம். இது கார்டு வழியாக உங்களுக்கு என்ன மெசேஜ் செட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றது விட்டுடுங்க. இது ஆன்மீகம் சம்பந்தமானது.
இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய ரீடிங் போடலாமான்னு சொல்லுங்கள். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில், நம்மளோட வாழ்க்கையில் முக்கியமான சில பகுதிகளை வந்து தனித்தனியாக போட்டால் வந்து அவ்வளோ வியூஸ் வர்றதில்லை. இந்த மாதிரி பொது பலனாக போடலாமா அப்படின்றதும் கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. உங்களுக்கு இந்த ரீடிங் எப்படி இருந்தது, பிடிச்சிருந்தாலும் தெரிவிங்க. ஏன்னா இது வந்து எல்லாமே வந்திருக்கிறது வந்து உறவுல மட்டும்தான் இந்த சன் கார்டு வந்திருக்கு, மேஜர் கார்டு வந்திருக்கு. மற்றது எல்லாமே மைனர் ஆர்கானா தான் வந்திருக்கு. அந்த கார்ட்ஸ் அப்போனா உங்கள் குறுகிய நாட்களில் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதங்களோ வாரங்களோ அதுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் இந்த மெசேஜாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கான தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.